மேக்ஸ், மேக்ஸ் குட்டி எங்கே? எங்கே மேக்ஸ் எங்கே? மேக்ஸ் வீட்டுக்கு போகலாமா? போகலாமா? மேக்ஸ் குட்டி கூட்டு போகலாமா? போகலாமா? மேக்ஸ் குட்டி, மேக்ஸ் குட்டி எங்கே? எங்கே இருக்கா மேக்ஸ்? மேக்ஸ் எங்கே? உன் ஃப்ரெண்ட் எங்கே? எங்கே போயிட்டா மேக்ஸு? மேக்ஸ் குட்டி, சங்கிலி எடுத்துன்னு போகலாமா? வாக்கிங் போகலாமா? மேக்ஸ் கூட போகலாமா? மேக்ஸ் குட்டி கூட போகலாமா? வாக்கிங் போகலாமா? மேக்ஸ் வா வா, மேக்ஸ் வா. ராக்கியும் வரான் பாரு. எங்கே இருக்கான் மேக்ஸு? இங்கே பாரு. எங்கடா இருக்கான் மேக்ஸு? எங்கே இருக்கான்? வரானா பாரு, மேக்ஸ் வரான் பாரு. மேக்ஸ் வரான். வாக்கிங் போகலாமா? வாக்கிங் போகலாமா? வரியா? வாக்கிங் போகலாமா? மேக்ஸ் கூட போறியா? மேக்ஸ், மேக்ஸ் குட்டி, ராக்கி குட்டி கூட வாங்க. ராக்கி குட்டி இங்கே பாரு. ராக்கி எங்கே? சரி சரி சரி, மேக்ஸ் வரல இப்போது, வந்தோடனே போகலாம் என்ன? மேக்ஸ் வரல, வீட்டுக்கு போயிட்டான் மேக்ஸ். பாய் பாய்.